குருவி மற்றும் யானையின் கதை. நீண்ட காலத்திற்கு முன்பு குருவி மற்றும் யானை காட்டில் வாழ்ந்தனர். ஒரு புளிய மர மரத்தின் கிளையில் அவர்கள் கூடு கட்டினார்கள். விரைவில் குருவி கூட்டில் முட்டையிட்டது. ஹியூ குருவி அவற்றின் முட்டைகளையும் நன்றாக கவனித்துக் கொண்டது. சிட்டுக்குருவி தம்பதிகள் தங்கள் குழந்தைகள் வெளியே வருவதற்காக ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் ஒரு நாள் ஒரு பெரிய மற்றும் கன்னமான யானை அவர்களின் மரத்தின் அருகே வந்தது. கிளைகளை இழுக்க ஆரம்பித்தான். இதை பார்த்து சிட்டுக்குருவி தம்பதியினர் பயந்தனர். அவர்கள் பெரிய யானையைக் கண்டு பயந்து அவரிடம் மர கிளைகளை உடைக்க வேண்டாம் எனக் கேட்க ஆரம்பித்தனர். அவர்கள் கெஞ்சினார்கள், ஓ அன்புள்ள யானை, தயவு செய்து கருணை காட்டுங்கள். இது எங்களின் அழகிய கூடு. கூட்டில் முட்டையிட்டோம். எங்கள் பிள்ளைகள் வெளியே வருவார்கள் என்று ஆவலுடன் காத்திருக்கிறோம். தயவு செய்து கிளைகளை உடைக்காதீர்கள், இல்லையெனில் எங்கள் அழகான கனவுகளும் உடைந்துவிடும். ஆனால் அந்த சுயநல யானை எதையும் கேட்கவில்லை. தொடர்ந்து அந்த இடத்தை அழித்து வந்தார். கடைசியில் அந்தக் கிளையை உடைத்தான். இதனால் கண் இமைக்கும் நேரத்தில் முட்டைகள் கீழே விழுந்து உடைந்தன. சிட்டுக்குருவிகள் அழ ஆரம்பித்தனர். இந்த கொடூரமான சம்பவத்தை பார்த்த சிட்டுக்குருவி தம்பதியினரின் நண்பர்கள் வந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினர். சில நண்பர்கள் இந்த சம்பவத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் மறுநாள் அனைவரும் திமிர் பிடித்த யானையை தேடத் தொடங்கினர். பின்னர் அவரை மாமரம் அருகே கண்டனர். திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று மேதை தவளை கூறியது. தலைமறைவான தவளையின் உத்தரவைத் தொடர்ந்து கொசு யானையின் அருகில் சென்று காதில் ஒலிக்கத் தொடங்கியது. இதனால் யானை கோபமடைந்தது. விரைவில் தனது உடலின் கட்டுப்பாட்டை இழந்தது. அவர் கட்டுப்பாட்டை இழந்து பீதி அடையத் தொடங்கியதும் மரங்கொத்தி அவரை நோக்கி பறந்து சென்று கண்களை கொட்டியது. கடுமையான வலியால் புலம்பிய யானை அழத் தொடங்கியது. மிதமிஞ்சிய வலி மற்றும் அதிகப்படியான அழுகை காரணமாக அவரது தொண்டை வறண்டு போகத் தொடங்கியது. அங்கும் இங்கும் தண்ணீர் தேடி அலைந்தார். ஆனால் எதையும் பார்க்க முடியவில்லை. தவளையின் சத்தத்தைக் கேட்ட யானை ஏரியை கண்டுபிடித்ததாக நினைத்தது. தவளையின் கூக்குரலைத் தொடர்ந்து அவர் பள்ளத்தின் அருகே சென்றார். தவளை ஏரியில் குதித்தது. இதனால் பார்வையற்ற யானை தான் சரியான இடத்தை அடைந்துவிட்டதாக உறுதி அளித்தது. சிறிது நேரத்தில் தண்ணீர் குடிக்கச் சென்ற அவர் பள்ளத்தில் விழுந்து இறந்தார். கதையின் ஒழுக்கம். புத்திசாலித்தனம் எப்போதும் மிருகத்தனமான சக்தியை விட உயர்ந்தது என்பது கதையின் தார்மீகமாகும். மேலும் நாம் எப்போதும் நம் நண்பர்களுக்கு உதவ வேண்டும் என்றும் அவர்களின் துக்கங்களில் அவர்களை தனியாக இருக்க விடக்கூடாது என்றும் இது நமக்கு கற்பிக்கிறது. பெற்றோருக்கான உதவிக்குறிப்பு.
அனைத்து பெற்றோர்களும் தங்கள் நட்புக் கதைகளை சிறு குழந்தைகளுடன் பகிர்ந்து அவர்கள் நல்ல சமூக மனிதர்களாக மாற உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.